ஏன்னா பேஷண்ட் அமைதி, பேஷண்ட் நல்லிணக்கம், I mean let mix with others. That is the Modi told in meeting. Mara Honorable Minister of India told. Okay, this Shivaji song, Shivaji, Bhagyaraj, Ambika, who is he? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. மாமா, காஞ்சி போன பூமியெல்லாம் வற்றாத நதியை பார்த்து ஆறுதல் அடைக. அந்த நதியே காஞ்சி போயிட்டா துன்ப பிறவியெல்லாம் அந்த கவலையை மன தெய்வத்திடம் முறையிடுவாங்க. அந்த தெய்வமே கலங்கி நின்னா அவத்தை யாரால முடியும்? ஆடவில்லை அம்மா சதையாடுது, இதில் சந்தை என்னும் பிள்ளை என்றும் ஆடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, இதில் பூநாகம் புகுந்து கொண்டு உறவென்பது. அடி தாங்கும் உள்ளம் இது தாங்குமா, இது போல என்ன வந்தா வலி தாங்குமா. அம்பிகை, அம்பிகை சூப்பர் ஆக்டர். இப்போ எந்த படத்தை வச்சுருவாங்க? அம்பிகை ஒரு படத்தில் வருவாங்க, வாழ்வே மாயத்தில். பாக்கியராஜ் இது நம்ம ஆள். அம்மாடி இதுதான் காதல, அடராமா இது என்ன வேதமோ, நெஞ்சுக்குள்ளே ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டு தானா தாளம் போடுது, கட்டுங்க கட்டுங்க கொம்மிய கட்டுங்க, இரோ நல்ல நேரம் ஒரு கூரை சேல மாலையோ நீ வந்து சேரும். கண்ணமழகிய ஊதாப்பு கண்ணில் சிரிக்குது நீ, முகத்தில் நிறையும் பூன் முல்லை பூ, அம்மை ஒருங்குது அஞ்சி ஒருங்குது மாறாப்பு, என்ன எதுக்கு இந்த சேவக ஆவாரம் போர் இலையை கட்டுங்க, கடல்கள் பூமியில் பட்டுச்சும் ஒட்டு வீரன் பண்ணி கட்டிச்சு ஒத்த இடங்கள் குங்குமம் கொட்டிச்சு இறைவேல் வடிக்கும் ரசித்து பழகும் அழகு.
எனக்கு கவிதை எழுது கொட்டுங்க கொட்டுங்க கும்மியை கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், கோரச்சேல மாலையோடு நாளை வந்து சேரும். பாய். ஐயா. ஆஃபீஸு கண்டிப்பாக வராதிங்க, வீட்டிலே வேலை பாருங்கள். தீ இருக்கு. Corona time, corona time don't come to office, to work in house only. அப்படி கொரோனா அப்படி பழி வாங்கிடுச்சு. ஆஃபீஸ்காரங்க வீட்டில் இருந்து வேலை பாருங்கள். अभी नहीं corona time. Again and again I'm telling, I'm not talking about now. It's அலசல். அலசல் பண்ணதை எல்லாம் பயந்துறாங்க கொரோனான்னு. அது ஹைகோர்ட் மீண்டும் வானொலி all what are the problem we are facing during that time, that is only I am talking. Hookah பார்லர்லேயே அதிரடி சோதனை. Parlour is to worst thing, மோசமாக நடக்கும். எனி ஜின்பிங் இம்ரான் கான் முன்னிலையில் பிரதமர் மோடி பரபரப்பு பேச்சு. பிற நாட்டின் இறையாண்மையை மதிக்க அறிவுறுத்தல். இறையாண்மை, give importance to God, கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இஸ்டோட்டாக இறைவா இறைவா உடியில் ஒருவன் குடி புகுந்தான், குடும்பங்களுக்காக வாழ்ந்து வந்தான், எங்கள் தங்கராஜா அவன் என்றும் மணக்கும் ரோஜா. விவசாயிகள் பாதிப்புனா அஃபெக்டட், அஃபெக்டட்னா பாதிக்க, உயர்வுனா இன்க்ரீஸிங், ஜாஸ்தி हो जाते. தீ விபத்தில் 14 பேர் கருகினார்கள். கமலா மின் வளாக உரிமையாளர் வழக்கிலிருந்து விடுவிப்பு. இப்போ 14 வேர் அது தீ செத்த பிறகு தான் தீ எரிக்க உயிரோடையே எரிச்சிட்டு. मरने के बाद उनको आग जला देते तो जिंदा रह के भी जला देते, तो पनिशमेंट भगवान का ऐसा रहते है, क्या करेंगे। 10,000 லஞ்சம் வாங்கிய சப் இன்ஸ்பெக்டர் கை பெண். Getting more money from the government department, why you are taking this corruption where job will be gone, don't do. அதிக பேராசை பேராபத்து. உங்களை தான் கடவுள் நல்லா வேலையில் எவ்வளோ நல்ல வேலை பார்க்குற, அதுதான் கரப்ஷன் வாங்கணும். இருக்க வேலையும் வெறும் பிச்சை தான் எடுக்கணும். யாருனாலும் சரி, गवर्नमेंट जो काम करते हो तो गवर्नमेंट अच्छे से पगार मिलता है. जो करप्शन लेंगे उनका करप्शन लेंगे तो फिर वो तो काम भी निकल जाते हैं। ऐसा ये तो आशा नहीं होना चाहिए ज़्यादा. சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை வித்த ஆசை, நிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி தொட்டு விட ஆசை, சின்ன சின்ன ஆசை. இது மோசமான ஆசை. லஞ்சம் வாங்குறது. முஸ்லீம்கள் இரத்த தானம் கொடுக்க வந்தபோது முகாம் நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு. Never they are Muslim, they are given the blood to donate and they have stopped this. It is wrong. They don't do like this. They have a feeling, automatically, psychologically, if Muslim come, they have start, have to stop. They have having the feeling to that. Feeling wrong. Okay, bye, see.